அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மட்டுமின்றி மற்ற பல நாடுகள் மீதும் வரிகளை விதித்திருக்கிறார். முக்கியமாக பாகிஸ்தான் மீதும் கடுமையான வரிகளை விதித்துள்ளார். இந்தியாவை விட அதிக வரிகளை பாகிஸ்தான் மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ளார். இந்தியாவை விட 3% அதிகமாக பாகிஸ்தான் மீது அவர் வரிகளை விதித்துள்ளார். இந்தியா மீது 26% வரி விதிக்கப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் மீது 29% வரிகளை விதித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் வருடத்திற்கு சுமார் $7 பில்லியன் இழப்பு ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் 60,000 கோடி ரூபாய் அளவிற்கு வருடா வருடம் இந்தியாவிற்கு இழப்பு ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் இன்னொரு அண்டை நாடான இலங்கை மீது இதைவிட டபுள் மடங்கு வரி விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மீது 44% வரி விதிக்கப்படுவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதோடு தைவான் மீது 32% வரிகளை விதித்துள்ளார். இதில் தைவானை இதுவரை அமெரிக்கா தனி நாடாக அங்கீகரித்தில்லை. இப்போது இந்த வரி மூலம் மறைமுகமாக தனி நாடாக அங்கீகரித்துள்ளது. முதலில் இது என்ன வர்த்தக போர் என்று பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் டாரிஃபிக் எனப்படும் வரிகளை விதிக்க உள்ளார். அதாவது பதிலடி வரி. அதாவது இந்தியா அமெரிக்கா மீது விதிக்கும் வரிகளை அப்படியே இந்தியா மீது அமெரிக்கா விதிக்கும். அதாவது ஒரு துறையில் உள்ள ஒரு பொருளுக்கு இந்தியா 30% வரி விதிக்கிறது, அமெரிக்கா 10% தான் வரி விதிக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த புதிய விதிப்படி அமெரிக்காவும் அதே 30% வரியை இனி விதிக்கும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏப்ரல் 2ஆம் தேதி இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது பதிலடி வரிகளை விதிக்கப் போவதாக அறிவித்திருந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்கான அனைத்து எஃகு இறக்குமதிக்கும் 25% வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். விவசாய பொருட்கள் மீது 100% வரி விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.